அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த நாளே தொடர் வேதாகமத்தில் தொடர்ந்து சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஐந்தாவது சங்கீதி சங்கீதத்தை வாசிக்கலாம். திருப்பாடல்கள் முப்பத்தைந்து, உதவிக்காக மன்றாடல், தாவீதுக்கு உரியது. ஆண்டவரே, எனக்கு எதிராய் வழக்காடுவோருக்கு வழக்காடும், என் மீது போர் தொடுப்போரோடு போர் புரியும். கேடயமும் படைக்கலமும் எடுத்து வாரும், எனக்கு துணை செய்ய எழுந்து வாரும், என்னை துரத்தி வாரும், எதிரிகளை தடுத்து நிறுத்தும். ஈட்டியையும் வே வேலையையும் கையிலிடும், நானே என் மீட்பர் என்று என் உள்ளத்திற்கு சொல்லும். என் உயிரை குடிக்க தேடுவோர் மானங் கேடுற்று இழிவடையட்டும். எனக்கு தீங்கிழைக்க நினைப்போர் புறமுதுகிட்டு ஓடட்டும். ஆண்டவரின் தூதர் அவர்களை விரட்டி அடிக்க காற்றில் பறக்கும் பதர் போல் அவர்கள் சிதறட்டும். ஆண்டவரின் தூதர் அவர்களை துரத்திட அவர்கள் வழி இருளும் சறுக்கலும் ஆகட்டும். ஏனெனில் காரணமின்றி எனக்கு கண்ணி வைத்தனர், காரணமின்றி எனக்கு குழி தோண்டினர். அவர்களுக்கு அழிவு எதிர்பாராமல் வரட்டும். அவர்கள் வைத்த கண்ணியில் அவர்களே சிக்கிக் கொள்ளட்டும். அவர்கள் தோண்டிய குழியில் அவர்களே விழட்டும். என் உள்ளம் ஆண்டவரை முன்னிட்டு களி கூறும், அவர் அளிக்கும் மீட்பில் அகமகிழும். ஆண்டவரே, உமக்கு நிகரானவர் யார்? எளியோரை வலியோரின் கையினின்றும் எளியோரையும் வறியோரையும் கொள்ளையடிப்போர் கையினின்றும் விடுவிப்பவர் நீரே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும். பொய்ச்சான்று சொல்வோர் எனக்கு எதிராய் எழுகின்றனர், எனக்கு தெரியாதவற்றை பற்றி என்னிடம் வினவுகின்றனர். நான் அவர்களுக்கு நன்மையே செய்தேன், அவர்களோ அதற்கு பதிலாக எனக்கு தீங்கிழைத்தனர். என் நெஞ்சை துயரில் ஆழ்த்தினர். நானோ அவர்கள் நோயுற்றிருந்த பொழுது சாக்கு உடுத்தி கொண்டேன், நோன்பிலிருந்து என்னை வருத்தி கொண்டேன். முகங்குப்புற வீழ்ந்து மன்றாடினேன். நண்பர் போலும் உடன் பிறந்தோர் போலும் அவர்களுக்காய் மன்றாடினேன். தாய்க்காக துக்கம் கொண்டாடுவோரைப் போல வாட்டமுற்று துயரோடு துயரத்தோடு நடமாடினேன். நான் தடுக்கி விழுந்த பொழுது அவர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்தனர், எனக்கு எதிராய் ஒன்று சேர்ந்தனர். யாதொன்றும் அறியாத என்னை சின்னா பின்னமாக்கி ஓயாது பழித்துரைத்தனர். இறைபற்று இல்லாரோடு சேர்ந்து அவர்கள் என்னை இழ இகழ்ந்தனர், எள்ளி நகையாடினர். என்னை பார்த்து பற்களை நரநரவென்று கடித்தனர். என் தலைவரே, இன்னும் எத்தனை நாள் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? என் உயிரை அவர்களது தாக்குதலினின்றும் என் உயிரை சிங்கக்குட்டிகளினின்றும் மீட்டருளும். என் உயிரை அவர்களது தாக்குதலினின்றும் என் ஆறு உயிரை சிங்கக்குட்டிகளினின்றும் மீட்டருளும். மாபெரும் சபையில் உமக்கு நன்றி செலுத்துவேன். திரளான மக்களிடையே உம்மை புகழ்வேன். வஞ்சகரான என் எதிரிகள் என்னை பார்த்து களிக்க இடமளியாதீர். காரணமின்றி என்னை வெறுப்போர் கண் சாடை காட்டி இகழ விடாதீர். ஏனெனில் அவர்களது பேச்சு சமாதானத்தை பற்றியதன்று. நாட்டில் அமைதியை நாடுவோருக்கு எதிராக அவர்கள் வஞ்சகமாய் சூழ்ச்சி செய்கின்றனர். எனக்கு எதிராக அவர்கள் வாய் திறந்து ஆ ஆ நாங்களே எங்கள் கண்ணால் காண்டோம் என்கின்றனர். ஆண்டவரே, நீர் இதை கண்டும் மௌனமாயிராதீர். என் தலைவரே, என்னை விட்டு தொலையில் போய்விடாதீர். என் கடவுளே, கிளர்ந்தெழும். என் தலைவரே, விழித்தெழுந்து என் வழக்குக்கு நீதி கிடைக்க செய்யும். என் கடவுளாகிய ஆண்டவரே, உமது நீதிக்கேற்ப என் நேர்மையை நிலைநாட்டும். அவர்கள் என்னை பார்த்து களிக்க இடமளியாதேயும். அவர்கள் தங்கள் உள்ளத்தில் ஆம், நாம் விரும்பினது இதுவே என சொல்லாதபடி பாரும். அவனை விழுங்கி விட்டோம் என பேசி கொள்ளாதபடி பாரும். எனக்கு நேரிட்ட தீங்கை பார்த்து மகிழ்ச்சி அடைவோம். எல்லோரும் கலகமுற்றும் கலக முரட்டும் கலக்க முரட்டும். என்னை விட தம்மை சிறந்தோராய் கருதுவோருக்கு வெட்கமும் மானகேடும் மேலாடை ஆகட்டும். என் நேர்மை நிலைநாட்டப்படுவதை விரும்புவோர் ஆரவாரத்துடன் அக்களிக்கட்டும். ஆண்டவர் என்னை எத்துணை பெரியவர், அவர் தம் அடியாரின் நல்வாழ்வை காண விரும்புகிறோ விரும்புவார் என்று எப்பொழுதும் சொல்லட்டும். அப்பொழுது என் நா உம் நீதியை எடுத்துரைத்து நாள் முழுவதும் உம் புகழ்பாடும். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஐந்து வாசித்து முடிந்தாயிற்று. தொடர்ந்து முப்பத்தி ஆறையும் நாம் வாசிக்கலாம். மானிடரின் தீய குணம். பாடகர் தலைவருக்கு ஆண்டவரின் ஊழியரான தாவீதுக்குரியது. பொல்லாரின் உள்ளத்தில் நீதியின் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. அவர்களின் மனக்கண்களில் இரையச்சம் இல்லை. ஏனெனில் அவர்கள் குற்றம் வெளிப்பட்டு வெறுப்புக்கு உள்ளாக போவதில்லை என இருமாந்து தமக்கு தாமே பெருமை பாராட்டிக் கொள்கின்றனர். அவர்கள் வாயின் சொற்கள் தீமையும் வஞ்சகம் நிறைந்தவை. நல்லுணர்வோடு நற்செயல் ஆற்றுவதை அவர்கள் அடியோடு விட்டுவிட்டனர். படுக்கையில் கிடக்கையில் அவர்கள் சதித்திட்டங்களை தீட்டுகின்றனர். தகாத வழியை உறுதியாக பற்றி கொள்கின்றனர். தீமையை புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்ட கடவுளின் கருணை. ஆண்டவரே, வானளவு உயர்ந்துள்ளது உமது பேரன்பு, முகில்களை தொடுக்கின்றது உமது வாக்கு பிறழாமை. ஆண்டவரே, உமக்கு நீதி உமது நீதி இறைவனின் மலைகள் போல் உயர்ந்தது. உம் தீர்ப்புகள் கடல் போல் ஆழமானவை. மனிதரையும் விலங்கையும் காப்பவர் நீரே. கடவுளே, உமது பேரன்பு எத்துணை அருமையானது. மானிடர் உம் இறக்கைகளின் நிழலில் புகலிடம் பெறுகின்றனர். உமது இல்லத்தின் செழுமையால் அவர்கள் நிறைவு பெறுகின்றனர். உமது பேரின்ப நீரோடையில் அவர்கள் தாகத்தை தணிக்கின்றனர். ஏனெனில் வாழ்வு தரும் ஊற்று உம்மிடமே உள்ளது. உமது ஒளியால் யாவும் யாமும் ஒளிபெறுகின்றோம். உம்மை அறிந்தோருக்கு உமது பேரன்பையும் நேரிய உள்ளத்தோருக்கு உமது நீதியையும் தொடர்ந்து வழங்கியருளும். செருக்குற்றோரின் கால் என்னை நசுக்க விடாதேயும், பொல்லாரின் கை என்னை பிடிக்க விடாதேயும். தீங்கிழைப்பார் அதோ அங்கே குப்புற விழுந்து கிடக்கின்றனர். அவர்கள் நசுக்கப்பட்டனர், அவர்களாலே எழவே இயலாது. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஆறு சங்கீதங்கள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள், ஆதரவளியுங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.